அஸ்வெசும இரண்டாம் கட்ட நிவாரண திட்டம் தேசிய அடையாள அட்டையில் சிக்கல். பான் விலை தொடர்பிலான அரசாங்கத்தின் தீர்மானம். கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம். லஞ்சம் பெற்ற அரசு அதிகாரிக்கு விளக்கமறியல். சடலமாக மீட்கப்பட்ட தாய் மற்றும் பிள்ளைகள், பெண்ணின் இரண்டாவது கணவர் கைது. இலங்கையில் பதினையாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் முதற்கட்ட நிவாரணங்களை பெற தகுதியுடைய பதினெட்டு லட்சத்திற்கும் அதிகமான பயனாளிகளில் இரண்டு லட்சம் பேர் இதுவரை வங்கிக் கணக்கை திறக்காததுடன் தேசிய அடையாள அட்டையிலும் பிரச்சினை உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அஸ்வெசும இரண்டாம் கட்ட விசாரணையின் கீழ் புதிதாக விண்ணப்பித்தவர்களின் தகவல் சனத்தொகை கணக்கெடுப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட உள்ளது. முதற்கட்ட பயனாளிகளில் ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரம் பேர் இதுவரை வங்கி கணக்குகளை திறக்கவில்லை இதுவரை வங்கி கணக்குகளை திறக்கவில்லை எனவும் எஞ்சிய பயனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை தொடர்பான பிரச்சினைகள் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறு பல முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வங்கி கணக்கு தொடங்காமல் இருப்பதும் அதிகாரிகள் சரியான தகவலை தெரிவிக்காமையினாலும் வங்கி கணக்குகளில் சிக்கல் உள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் சில பயனாளிகளின் தேசிய அடையாள அட்டை இலக்கங்களை சரிபார்த்த போது அதே இலக்கத்தில் மேலும் ஒருவர் இருப்பதன் காரணமாக நிவாரணங்களை வழங்க முடியாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்காக நான்கு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதில் நுவரேலியா மற்றும் பதுளை மாவட்டங்களில் இருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தில் பயனை பெற்றுக் கொள்வதற்காக நான்கு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றை மீளாய்வு செய்யும் பணிகளை இம்மாத இறுதிக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்க்கப்படுவதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன குறிப்பிட்டுள்ளார். பேக்கரி உரிமையாளர்கள் பானின் விலையை குறைக்க தவறினால் பானுக்கு கட்டுப்பாட்டு விலை அறிமுகம் செய்யப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வர்த்தக விவகார அமைச்சர் நளின் பெர்னாண்டோ இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இரண்டு நாட்களில் பேக்கரி உரிமையாளர்கள் பானின் விலையை குறைக்காவிட்டால் கட்டுப்பாட்டு விலை அறிமுகம் செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பேக்கரி உரிமையாளர்களை சந்தித்து பான் மற்றும் பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்குமாறு கோரியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் விலை குறைப்பு தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படாவிட்டால் அரசாங்கம் தீர்வு ஒன்றை எடுக்க நேரிடும் என பேக்கரி உற்பத்தியாளர்களிடம் கூறியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை சாண்ட்விச் மற்றும் சாதாரண பான் ஆகியவற்றின் விலையை குறைக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் நானூற்று ஐம்பது கிராம் எடையுடைய பானின் விலை மக்களினால் உணரக்கூடிய வகையில் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ உறுதியளித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகளை வழங்குவதற்கு சீன அரசாங்கம் ஏற்கனவே உறுதிப்படுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அடுத்த வருடத்திற்கான அனைத்து பாடசாலை சீருடைகளையும் வழங்க சீன அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. அதேவேளை பிரதான நிலை தேசிய பாடசாலைகளை தவிர மற்ற அனைத்து பாடசாலைகளுக்கும் மதிய உணவு வழங்க அரசு ஏற்பாடு செய்துள்ள நிலையில் இதன் மூலம் பதினேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் தென்கொரியாவின் ஹொய்கா நிறுவனம் எண்பத்தைந்து பில்லியன் டாலர்களை ஓசியன் பல்கலைக்கழகத்திற்கு வழங்க உள்ளது. மேலும் இரண்டாயிரத்து எழுநூறு உயர் தொழில்நுட்ப ஸ்மார்ட் பலகைகளை பாடசாலைகளுக்கு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் முழு பாடசாலை வலையமைப்பையும் டிஜிட்டல் மயமாக்குவது அரசின் திட்டமாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடப்புத்தகங்கள் உள்ளூர் கடைகளில் வெளியிடப்படும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை பரிசோதித்து வெளியிடுவதற்கு அதிக கால அவகாசம் தேவைப்படுவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாற்பது அடி கொள்கலனில் பல வகையான பொருட்களை இறக்குமதி செய்யும் போக்கு அதிகரித்துள்ளதாக அதன் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் துறைமுக அதிகார சபையுடன் தொடர்புடைய சுமார் இருபதாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காணி உறுதிப்பத்திரம் தயாரிப்பதற்காக வர்த்தகர் ஒருவரிடம் இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஹெக்ராவ பிரதேச செயலக காணி அதிகாரி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த அதிகாரி லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹெக்ராவ பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் லஞ்ச ஊழல் விசாரணை அதிகாரிகளுக்கு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போதே குறித்த காணி அதிகாரி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட காணி அதிகாரி காணி உறுதிப்பத்திரம் தயாரிப்பதற்காக ஹெக்ராவ பிரதேசத்தில் உள்ள வர்த்தகர் ஒருவரிடம் ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரியுள்ளார். அதில் இரண்டு லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்டுள்ளார் எனவும் லஞ்ச விசாரணை ஆணைக்குழுவினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைதான அதிகாரி பொலனறுவை குசும் பொக்குன பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹெக்கிராவ நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது.
ஹம்பாந்தோட்டை திஸ்ஸமஹாராம பிரதேசத்தில் நீராடச் சென்ற தாய் மற்றும் இரண்டு மகள்களின் மரணம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் உயிரிழந்த தாயின் இரண்டாவது கணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த இருபத்தி ஓராம் திகதி இரவு எட்டு மணியளவில் மூவரும் ஹல்வல பகுதிக்கு நீராட சென்ற நிலையில் குறித்த பெண்ணின் சடலம் பிரதேச மக்களால் மீட்கப்பட்டது. இதனை அடுத்து இரண்டு பிள்ளைகளின் சடலங்களும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. திஸ்ஸமஹாராமய சமகுலிய பகுதியைச் சேர்ந்த டபிள்யூ பி மனோரி சுரங்கிகா என்ற முப்பத்தி இரண்டு வயதான தாய் மற்றும் ஒன்பது வயது மற்றும் பதினான்கு வயதான மகள்கள் ஆகியோரின் மூன்று சடலங்களை இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் ஹொடிஹகவேவ பகுதியில் குழாய் இல்லாததால் அப்பகுதி மக்கள் தண்ணீர் தேங்கிய இடங்களுக்கு சென்று ஆடைகளை துவைத்து குளிப்பதை வழமையாக கொண்டிருந்தனர். இதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் மாலை ஐந்து மணியளவில் இந்த இரண்டு பிள்ளைகளும் தாயும் ஆடைகளை துவைக்கவும் குளிக்கவும் ஹல்வல நோக்கி சென்றதை பிரதேசவாசிகள் கண்டுள்ளனர். கணவர் பணிக்கு சென்று விட்டு வீடு வந்து பார்த்தபோது வீட்டில் எவரும் இல்லாத நிலையில் குவாரிக்கு அருகில் இருந்த ஆடைகள், பிள்ளைகளின் செருப்பு ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கிராம மக்கள் ஒன்று திரண்டு காணாமற் போனவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டதாகவும் அன்றிரவு தாயாரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் திச மகாராம போலீசார் தெரிவித்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அனுமதி சட்டத்தை மீறி குவாரி நடத்தப்படுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியான நிலையில் குவாரி மூடப்பட்டிருந்தது. எனினும் இருபது அடிக்கு மேல் ஆழமாக தோண்டப்பட்ட குவாரியை மூட உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் குவாரியை மூடியிருந்தால் இதுபோன்ற விபத்து நடந்திருக்காது என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். உயிரிழந்த இரண்டு பிள்ளைகளும் ஹவுந்திஸ்புர மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்று வருவதாகவும் மூத்த மகள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் சித்தியடைந்த மாணவி எனவும் நான்காம் ஆண்டில் கல்வி கற்கும் இரண்டாவது மகள் வகுப்பறையில் புத்திசாலியான பிள்ளை எனவும் அதிபர் ஹர்ஷ ஹடகே தெரிவித்துள்ளார். இலங்கையில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் பல மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தொழிற்சாலைகளில் பணிபுரியும் சுமார் பதினையாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம் உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்குமாறு விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரவிற்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். மேலும் சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெயை இறக்குமதி செய்யும் போது துறைமுகத்தில் செலுத்தப்படும் வரிக்கு மேலதிகமாக தேங்காய் எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்ட பின்னர் வரி செலுத்த வேண்டியிருப்பதனால் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் மூடப்படும் அபாயம் இருப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அதிக வரி விதிப்பினால் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பும் தொழிற்சாலைகள் மூடப்படுவதற்கு பிரதான காரணம் என்றும் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டிற்கு ஜூன் மாதத்தில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்த மாதத்தின் முதல் மூன்று வாரங்களில் மாத்திரம் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட தரவுகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மன், சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் இருந்தும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட நிவாரண திட்டம் தேசிய அடையாள அட்டையில் சிக்கல். பான் விலை தொடர்பிலான அரசாங்கத்தின் தீர்மானம். கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம். லஞ்சம் பெற்ற அரசு அதிகாரிக்கு விளக்கமறியல். சடலமாக மீட்கப்பட்ட தாய் மற்றும் பிள்ளைகள், பெண்ணின் இரண்டாவது கணவர் கைது. இலங்கையில் பதினையாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம்.